இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 14, இறை வார்த்தைகள் 6 முதல் 14 முடிய. அக்காலத்தில் இயேசு தோமாவை நோக்கி, வழியும் உண்மையும் வாழ்வும் நானே. என் வழியாயன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை. நீங்கள் என்னை அறிந்திருந்தால் என் தந்தையையும் அறிந்திருப்பீர்கள். இது முதல் நீங்கள் தந்தையை அறிந்திருக்கிறீர்கள், அவரை கண்டும் இருக்கிறீர்கள் என்றார். அப்போது பிலிப்பு அவரிடம், ஆண்டவரே, தந்தையை எங்களுக்கு காட்டும், அதுவே போதும் என்றார். இயேசு அவரிடம் கூறியது, பிலிப்பே, இவ்வளவு காலம் நான் உங்களோடு இருந்தும் நீ என்னை அறிந்து கொள்ளவில்லையா? என்னை காண்பது தந்தையை காண்பது ஆகும். அப்படி இருக்க தந்தையை எங்களுக்கு காட்டும் என்று நீ எப்படி கேட்கலாம்? நான் தந்தையினுள்ளும் தந்தை என்னுள்ளும் இருப்பதை நீ நம்புவதில்லையா? நான் உங்களுக்கு கூறியவற்றை நானாக கூறவில்லை. என்னுள் இருந்து கொண்டு செயலாற்றுபவர் தந்தையே. நான் தந்தையுள் இருக்கிறேன், தந்தை என்னுள் இருக்கிறார். நான் சொல்வதை நம்புங்கள். என் வார்த்தையின் பொருட்டு நம்பாவிட்டால் என் செயல்களின் பொருட்டாவது நம்புங்கள். நான் செய்யும் செயல்களை என்னிடம் நம்பிக்கை கொள்பவரும் செய்வார். ஏன், அவற்றை விட பெரியவற்றையும் செய்வார். ஏனெனில் நான் தந்தையிடம் போகிறேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் என் பெயரால் கேட்பதையெல்லாம் நான் செய்வேன். இவ்வாறு தந்தை மகன் வழியாய் மாட்சி பெறுவார். நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் செய்வேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது திருத்தூதர்களான பிலிப்பு, யாக்கோபு இவர்களுடைய திருவிழாவை கொண்டாட அழைப்பு விடுக்கிறது.
திருத்தூதரான பிலிப்பு கலிலேயாவில் உள்ள பெத்சாய்தா ஊரை சார்ந்தவர். இவரை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அழைத்த பொழுது இவர் அந்த அழைப்பை பெற்றவராய் நத்தனியேலிடத்திலும் வந்து பாரும் என்று சொல்லி அழைப்பை கொடுத்து அவரையும் இயேசுடைய சீடராய் கூட்டி வந்தவர். இன்னுமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் கொண்டு 5000 பேருக்கு மேலாக உணவு கொடுத்த அந்த புதுமையிலும் இந்த திருத்தூதர் பிலிப்பு ஒரு முக்கிய இடம் வகிக்கிறார். எனவே இந்த திருத்தூதர் பிலிப்பை நீங்கள் படங்களிலே பார்க்க வேண்டுமென்றால் 5 அப்பங்கள் 2 மீன்கள் என்ற ஒரு அடையாளம் இவருடைய படத்தோடு இருக்கும். இந்த திருத்தூதர் பிலிப்பு ஆண்டவர் இயேசுவினுடைய நற்செய்தியை அறிவித்து அதற்காக ஒரு மறைசாட்சியைப் போல தன்னுடைய உயிரை தியாகம் செய்தவர். இவருடைய சாவு என்பது மிக கொடூரமாக இவரை சிலுவையிலே கட்டி வைத்து கல்லால் எறிந்து கொன்றிருக்கிறார்கள். இன்னும் சிறப்பாக இந்த திருத்தூதர் பிலிப்பு தன்னுடைய 2 மகள்களையும் நற்செய்தியை அறிவிக்க அர்ப்பணித்தவர். என் அன்பிற்குரியவர்களே, இந்த திருத்தூதர் பிலிப்பு ஆண்டவர் இயேசுவின் மீது எவ்வளவு அன்பு கொண்டிருக்கிறார் பாருங்கள். தான் பெற்ற அந்த இறை அனுபவத்தை நத்தனியேலுக்கு கொடுக்கிறார், தன்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிறார். இறுதியிலே அந்த ஆண்டவர் இயேசுவுக்காக உயிரையும் கொடுக்கிறார். இவரை போல நாமும் ஆண்டவருடைய வார்த்தையை வாழ்ந்து காட்ட வேண்டும். இன்று இறை அழைத்தல் என்பது குறைந்து கொண்டே இருக்கிறது. அந்த இறை அழைத்தலுக்காய் நாம் ஜெபிப்போம். நம்முடைய பிள்ளைகளை நல்ல மறைக்கல்வியை கற்றுக் கொடுத்து வளர்த்தெடுப்போம். இன்னுமாக இன்றைய நாளிலே நாம் இன்னொரு திருத்தூதரையும் கொண்டாடுகிறோம். சின்ன திருத்தூதர் சின்ன யாக்கோபு. இவர் இயேசு கிறிஸ்துவுடைய உறவினராய் இருக்கிறார். இவரை குறித்து நற்செய்தியிலே நாம் பார்க்காவிட்டாலும் திருத்தூதர் பணிகளிலே பார்க்கிறோம். இவரை ஒரு நீதிமான் என்று சொல்லுகிறார்கள்.
எந்த விதமான மது போதை பழக்க வழக்கங்களுக்கும் இவர் அடிமையாகவில்லை. நேர்மையாளராக நீதிமானாக இருந்தவர். எருசலேம் திருச்சபையினுடைய முதல் ஆயராக இருந்து அந்த மக்களை வழிநடத்தியவர். இறுதியிலே இந்த திருத்தூதரும் இயேசுவுக்காக உயிரை தியாகம் செய்தார். இவரையும் புனித ஸ்தேவானை போல கல்லால் எறிந்து கொலை செய்திருக்கிறார்கள். இந்த திருத்தூதர் சின்ன யாக்கோபு ஆண்டவரிடத்திலே ஒரு முறை மழைக்காக ஜெபம் செய்கிற பொழுது அங்கே மழை பெய்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். இன்று நாமும் கடுமையான வெயிலில் சிக்கி தவிக்கிறோம். நாம் இயற்கையை அழித்து விட்டோம், ஆற்று மணலை அள்ளிவிட்டோம். எனவே ஆற்றிலே நீர் இல்லை, ஊற்று இல்லை. மலைகளை வெட்டி அந்த பாறைகளை உடைத்து அதை மணலாக்கி வீடு கட்டி கொண்டிருக்கிறோம், சாலை போட்டு கொண்டிருக்கிறோம், பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு அதை விற்று கொண்டிருக்கிறோம். எனவே அதிகமான வெப்பம், வரலாறு காணாத விதத்திலே வெள்ளம், வெப்பம் என்று இயற்கையினுடைய சீற்றங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றன. மழை நமக்கு தேவைப்படுகிறது. எனவே நாமும் மழைக்காக ஜெபிப்போம். இந்த திருத்தூதர் சின்ன யாக்கோபுவை போல நாமும் ஜெபம் செய்வோம். நிச்சயமாக ஆண்டவர் நம்முடைய ஜெபம் கேட்டு நம்முடைய குற்றம் குறைகளை எல்லாம் பாராமல் நமக்கு தேவையான மழையை கொடுத்து நம் மனங்களையும் இந்த பூமியையும் குளிரச் செய்ய வேண்டும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த திருத்தூதர் பிலிப்பு, திருத்தூதர் யாக்கோபு இரண்டு பேரும் ஆண்டவரை பின்பற்றி அவருடைய அன்பிலே நிலைத்திருந்து இறுதியிலே அந்த ஆண்டவர் இயேசுவுக்காக உயிரையே தியாகம் செய்திருக்கிறார்கள். இன்று நாம் இந்த இயேசுவை பின்பற்றுகிறோம். அவருக்காக உயிரை கொடுக்காவிட்டாலும் இதோ நாம் வாழும் இந்த சமூகத்திற்காக, இந்த குடும்பத்திற்காக, இந்த திருச்சபைக்காக நாம் என்ன தியாகம் செய்ய போகிறோம்? சிந்தித்து பார்ப்போம். நம்மையே நாம் கேள்விக்கு உட்படுத்துவோம். இதோ உங்களுடைய பிள்ளைகளுக்காக, உங்களுடைய குடும்பத்திற்காக, உங்களுடைய பெற்றோருக்காக நீங்கள் தியாகம் செய்ய தயாராய் இருக்கிறீர்களா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறீர்கள், ஜெபம் செய்கிறீர்கள். ஆனால் சிறு சிறு தியாகங்களை செய்வதற்கு கூட நம்மிடத்திலே மனமில்லாமல் இருக்கிறது. எனவே ஆண்டவர் இயேசு சொல்லி இருக்கிறார், உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தி அறிவியுங்கள். நம்முடைய குடும்பத்திலே முதலிலே நற்செய்தி அறிவிப்போம். நாம் வாழும் இந்த சமூகத்திலே, இந்த குழுவிலே நற்செய்தி அறிவிப்போம். நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய வார்த்தைகள் ஆண்டவர் இயேசுவுக்கு சான்று பகரட்டும். இதோ கிறிஸ்தவர் என்று மக்கள் நம்மை பார்த்து சொல்லும்படியான வாழ்க்கையை வாழுவோம். இந்த திருத்தூதர்கள் இந்த நாளிலே நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். இந்த திருத்தூதர்கள் நமக்காக பரிந்து பேசுகிறார்கள். அவர்களுக்காய் நாம் நன்றி சொல்லுவோம். இந்த திருத்தூதர்களைப் போல நாமும் இருப்போம். ஆண்டவர் இயேசுவின் பெயரால் நாம் கேட்கிற பொழுது அவர் எல்லாவற்றையும் கொடுப்பதாய் சொல்லி இருக்கிறார். எனவே நம்பிக்கையோடு ஜெபிப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. திருத்தூதர்களான பிலிப்பு, யாக்கோபு இவர்களை நீர் எங்களுக்கு தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம். இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களை ஒப்பு கொடுக்கிறேன். ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ எத்தனையோ பேருக்கு கிடைக்காத ஒரு வாழ்க்கை, ஒரு வாய்ப்பை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீரே, நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த விரைந்து வாரும், எங்களோடு தங்கும் ஆண்டவரே. இந்த திருநாளிலே திருத்தூதர் பிலிப்பை போல ஆண்டவரே, நாங்கள் நற்செய்தியை அறிவிக்க எங்களையே கையளிக்கிறோம். திருத்தூதரான சின்ன யாக்கோபுவை போல ஆண்டவரே, நாங்கள் நீதிமானாக நேர்மையுள்ளவர்களாக இருக்கும்படியா நீர் எங்களை வழி நடத்துவீராக. நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீரே மருத்துவராகவும் நீரே மருந்தாகவும் இருந்து இந்த பிள்ளைகளை குணப்படுத்தும். இந்த நோயாளர்களை கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை நீரே உற்சாகப்படுத்தும், நீரே அவர்களை திடப்படுத்தும். ஆண்டவரே, இவர்களுக்கு தேவையான பொருளாதார உதவிகள் கிடைக்கும்படியாய் செய்வீராக. உம்மால் கூடும், உம்மால் மட்டுமே கூடும் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்திலும் நீர் கொடுக்கக்கூடிய, நீர் தரக்கூடிய அந்த சமாதானமும் தங்கியிருக்க வேண்டும். கடன் பிரச்சனைகளினால், குடி போதை பழக்க வழக்கங்களினால், உறவு சிக்கல்களினால் பிளவுபட்டு கிடக்கக்கூடிய, சண்டை போட்டு பிரிந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாம் ஒன்றாய் இணைந்து ஒருவர் மற்றவரை மன்னித்து ஏற்றுக்கொண்டு அன்பு செய்யும்படியான ஆசீர்வாதத்தை தாரும். இதோ எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை நினைத்து பார்க்கிறோம். அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. இந்த நாளிலே நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எந்த விபத்தும் நேராதபடியாக நீரே எங்களை பாதுகாப்பீராக, நீரே எங்களை வழிநடத்துவீராக. ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலே நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஞானத்தை நீர் எங்களுக்கு தாரும். இதோ எங்களுடைய பிள்ளைகள் கல்வியிலும் ஞானத்திலும் ஒழுக்கத்திலும் சிறந்து வளரும்படியாய் நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த கடுமையான வெயிலின் தாக்கத்திலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை காத்தருளும். குறிப்பாக நோயாளர்கள், குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், இவர்கள் முதியவர்கள், இவர்களையெல்லாம் நீர் சிறப்பாக பாதுகாத்தருளும். எங்களுக்கு தேவையான மழையை கொடுத்து எங்கள் மனமும் இந்த பூமியும் குளிரும்படியாய் செய்தருளும் ஆண்டவரே. இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜபிக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஆண்டவரே ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்களுடைய வேண்டுதலுக்கு செவி சாய்த்தருளும். நீரே இவர்களுக்கு தேவையான அருளை ஆசீர்வாதங்களை கொடுத்து வழிநடத்துவீராக. இந்த நாள் மகிழ்ச்சியின் வெற்றியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமைய வேண்டும் ஆண்டவரே. இதோ இந்த ஜெப வேளையில நம்பிக்கையோடு என்னென்ன வேண்டுதலோடு உம்முடைய பிள்ளைகள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவற்றையெல்லாம் உம்முடைய திருவுளத்தின்படி நீரே கொடுத்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.